உணர்வுகளை கட்டுப்படுத்துவது தொடர்பில் ஒரு சின்ன நற்சிந்தனை. நபியிடம் ஒரு வாலிபர் வராரு. அந்த வாலிபர் நபியிடம் கேட்காரு, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்யணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹ் ஒரு நிமிஷம் தலை குனிந்து விட்டு சொல்றாங்க, ஓகே நான் உனக்கு அனுமதி கொடுக்கிறேன், பட் நான் சொல்றவங்களோட நீ விபச்சாரம் செய் அப்படின்னு. வாலிபருக்கும் சந்தோஷம், அனுமதி கிடைத்து விட்டது அப்படின்னு. ஓகே சொல்லுங்க ரசூலுல்லாஹ், நான் யாரோட அப்படி பண்ணா ஓகே அப்படின்னு கேட்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, உன் தாயுடன் நீ விபச்சாரம் செய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாலிபருக்கு டக்குன்னு கோவம் வருது. ரசூலுல்லாஹ் என்ன நீங்க பேசுறீங்க, இப்படி சொன்னா ஓகேவா, நான் எப்படி என்னுடைய தாயோட நான் அப்படி செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சொல்லாங்க, ஆமா தானே, தாயுடன் விபச்சாரம் பண்ண முடியாது, நீ உன் சகோதரியுடன் விபச்சாரம் செய் அப்படின்னு சொல்றாரு. இதற்கும் அந்த வாலிபன் கோவப்பட்டுட்டு, என்ன ரசூலுல்லாஹ் உங்கள்ட்ட நான் கேட்டு நீங்க வந்து இப்படி ஒரு பதிலா சொல்றீங்க அப்படிங்காரு. அதற்கும் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, ஆமா தானே, தங்கையுடன் சகோதரியுடன் விபச்சாரம் பண்ண முடியாது, நீ உன் சாட்சியுடன் அல்லது உனது மாமியுடன் விபச்சாரம் செய் அப்படின்னு சொல்றாரு. அதற்கும் அந்த வாலிபன் சொல்றான், எப்படி யார சொல்ற நீங்க இந்த வார்த்தையை சொல்றீங்க, நான் வந்து எப்படி என்னோட ரத்தத்தோட நான் வந்து எப்படி நான் இருக்க முடியும் அப்படின்னு அந்த வாலிபர் பதில் கூறாரு. இந்த சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹ் ஒரு கருத்து சொல்லாங்க, உனது சகோதரியுடன் உனது தாயுடன் உனது சாட்சியுடன் உன்னால விபச்சாரம் செய்ய முடியாது தானே, அதே போல தானே நீ விபச்சாரம் செய்ய நினைக்கும் அந்த பெண் இன்னொருத்தரின் தாய், இன்னொருத்தரின் தங்கை, இன்னொருத்தரின் சகோதரி, இன்னொருத்தரின் சாட்சி, இன்னொருத்தரின் மாமி. நீ எவ்வாறு உனது சகோதரி உனது தாய்க்கு எப்படி கண்ணியம் கொடுக்கியோ அதே கண்ணியத்தை நீ இன்னொரு பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். ஸோ இந்த நிமிஷம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்களோட பார்வைகளை ஏற்படுற மாற்றம் தான் உங்கள் வீட்டு பெண்கள் மீது அடுத்த ஆண்கள் வைக்கக்கூடிய பார்வையா இருக்கும். ஸோ உங்களோட பார்வையை முதல் மாற்றிக்கொள்ளுங்க.